வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ பாருங்கள், kalvikkathavu TNPSC group 4. இப்போ குரூப் 4ல் 10ஆம் வகுப்பு சிலபஸ் இருக்குது. இப்போ அந்த 10ஆம் வகுப்பில் ஒழுக்கம் உடைமை, ஒழுக்கம் உடைமை 14வது அதிகாரம். இப்போ நான் திருக்குறளை பற்றி சொல்லும்போதெல்லாம் எப்படி சொல்லணும், திருக்குறளை மனப்பாடம் பண்ணணும், 1330 குறளும் மனப்பாடம் பண்ணணும், தேதிகளையெல்லாம் அதிகாரங்களோடு ஒப்பிட்டு ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கி என்ன தேதி? வியாழக்கிழமை 19, புறம் கூறாமை. வீட்டில் தேதி என்னம்மா என்னுடைய மகளாண்ட கேட்பேன், எப்படி சொல்லணும்னா இன்றைக்கி புறங்கூறாமை 19ஆம் தேதி அப்படின்னு சொல்லணும். அப்படி பழக்கப்படுத்துவேன். நம்ம எல்லாருமே தமிழர்கள் எல்லாருமே அப்படி தான் நம்மளுக்கு தேவையான நம்மளுக்கு பிடித்த ஒன்றை வைத்து பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். பேருந்து எண், வீட்டு நம்பர், இதெல்லாம் அதிகாரங்களோட ஒப்பிட்டு பார்த்து பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரி, 14 ஒழுக்கமுடைமை. 14னாவே அதில் ஒரு சுழியம் போட்டிங்கன்னா 140 ஆகும். எல்லா அதிகாரங்களுக்கும் ஒரு சுழியம் போட்டுட்டிங்கன்னா அந்த அதிகாரத்துங்களை தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா 140வது குறளில் முடியும். இந்த ஒழுக்கமுடைமை 140வது குறளில் முடியும். அப்போ 140வது குறளில் முடியும்னா தொடக்கம் 131. சரி, நம்ம பாடப்பகுதியில் கொஞ்சம் வருத்தமான விஷயம், குறள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு அதிகாரங்கள் வைப்பாங்க, அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. இந்த ஒழுக்கமுடைமையில் ஒன்றாவது குறள், அதுக்கப்புறம் இது ரெண்டாவது குறள், இது மூணாவது குறள்னு எழுதியிருக்காங்க நம்ம பாடப்புத்தகத்தில். ஆனால் அப்படி இருந்தால் நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் 131வது குறள், இது 137வது குறள், இது 140வது குறள். இதுதான் உண்மையான ஒரு அதிகார முறைப்படி ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது. ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல்ன்றாரு. உலகம் இப்படி போதோ அப்படி போயிடுன்றாரு. இதில் இப்போ நம்ம சொல்கிறோம் திருக்குறள் அதிகாரங்களெல்லாம் வரிசைப்படி நம் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் புத்தகத்தில் இப்படி கொடுக்குறாங்க, சரி அதன்படியும் போவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அதிகம் 140னா முதல் குறள் 131, ரெண்டாவது குறள் 132, இப்படி தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பரவாயில்ல, சரி. இப்போ அதுக்கு தான் இந்த பக்கம் அந்த குறள் எண் கொடுத்துருக்குறேன், இந்த பக்கம் புத்தகத்தில் கொடுத்த எண் கொடுத்துருக்குறேன்.
சரி, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீதி நூல்லாம் மக்களுடைய மனநோயை போக்குவதற்குத்தான் நீதி நூல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மனநோய்னா நம்ம என்ன நினைப்போம், பைத்தியக்காரன் அப்படின்னு நினைப்போம். அப்போ மக்களுக்கெல்லாம் வந்து மனநோய் இருக்கா? இருக்குது. அது எப்படி இருக்குது? ஒன்றை நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் அது மனதுக்கு நோய். இப்போ சிக்னலில் ரெட்டு இருக்குது, சிகப்பு விளக்கு இருக்குது. சிகப்பு விளக்கு இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நிற்கணும். சரி, சிகப்பு விளக்கு எரிஞ்சிருந்தால் கூட சிலர் போகிறார்கள். அப்போ அவர்களுடைய மனதுக்கு, அவர்கள் போவது மற்றவர்களுக்கு பார்க்கின்ற பொழுது மனதுக்கு நோய் வருது, துன்பம் வருது. சரி, அவர்களுக்கே அது துன்பம் தான். எப்படி துன்பம்? விபத்து ஏற்படும். சரி, இன்னொன்று, சிக்னல் நமக்கு போடுவதற்கு முன்பாக சிகப்பு எரிந்து கொண்டிருக்கும். அடுத்த சிக்னல் வரும். அடுத்த சிக்னல் வர்றதுக்குள்ளேயே ஒரு 10 பேர் போயிடுவாங்க. அப்போ இருக்கிறவங்களுக்கு ஐயோ சிக்னல் விழுந்துச்சோ இல்லை. இப்போ என்ன, மக்கள் அதனுடைய நீதியிலிருந்து ஒழுக்கத்திலிருந்து தவறுறாங்க. அதை தான் திருவள்ளுவர் திருத்துறாரு. திருவள்ளுவர், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், இதெல்லாம் மக்களுடைய மனநோயை திருத்துகிறது, சரியாக மாற்றுகிறது. அதன்படி நாம் நடந்தால் நமக்கு மனதுக்கு நோய் ஏற்படாது. சரி, இப்போ பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம். ஒழுக்கம் என்பது ஒரு நல்ல பழக்கம், அதுதான் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருது, அது விழுப்பம் தருது. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நம்ம உயிருக்கு தானே கவசம் போட்டிருக்கோம். நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுறோம். ஆனால் திருவள்ளுவர் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கமாக இருந்தால் அது உயிரை விட சிறந்ததுன்றாரு. அப்போ ஒழுக்கம்தான் அவருடைய கவசமாக திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ இப்படிலாம் வாழ்ந்தாங்க மக்கள். நம்ம காலத்துக்கு முன்னாடி ஒரு 40 வருடம் 30 வருடத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கடன் கொடுத்தாருன்னு வச்சுங்க. கடன் கொடுத்தாரு. கடன் வாங்கினவர் என்ன சொல்கிறாரு? நீ கொடுக்கல, இவர் என்ன கேட்பார்? உண்மையாக சொல்லு, கொடுத்தனா கொடுக்கலையா? உண்மையாக சொல்கிறேன், அவர் சொல்லுவார், உண்மையாக சொல்கிறேன், நீ கொடுக்கல. சத்தியமாக சொல்லு, நான் உனக்கு கொடுத்தனா இல்லையா? அவர் சொல்லுவார், சத்தியமாக சொல்கிறேன், நீ எனக்கு கொடுக்கல. அப்படி சொன்னோன்னு இவர் என்ன திரும்ப பண்ணார்? உண்மையிலேயே சரி, அதோட விடு, நான் கொடுக்கல, அதோட விடு, அவ்வளோதான், பேச மாட்டார். நீதி அங்கேயே முடிஞ்சு போச்சு, தீர்ப்பு அங்கேயே முடிஞ்சு போச்சு. கோர்ட்டுக்கு போகல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல, கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்கல, அங்கேயே முடிஞ்சு போச்சு. இப்படி வாழ்ந்தாங்க. நீதியை அவங்களே நிலைநிறுத்தினாங்க. ஒரு சண்டை வந்துடுச்சுன்னா பெண்கள் தலை முழுக்க தண்ணி ஊற்றுவாங்க, அப்படியே ஈர துணியோடு கோயிலுக்கு போவாங்க, அங்கே போய் வேண்டுவாங்க, அம்மா நான் செஞ்சது தப்பாக இருந்தால் எனக்கு தண்டனை கொடு, அவங்க செஞ்சது தப்பாக இருந்தால் அவங்களுக்கு தண்டனை கொடு, இப்படி வேண்டுவாங்க. தீர்ப்பு இங்கேயே முடிஞ்சிடுது. இப்போ கோர்ட்டில் பல்லாயிரக்கணக்கான வழக்குகள் தேங்கி இருக்கின்றன என்று செய்தித்தாள்கள் சொல்கின்றன. பல்லாயிரக்கணக்கான வழக்குகள். அப்போல்லாம் ஒரு பெரியவர் இருப்பார் ஊரில், அவரே முடிச்சிடுவார். இப்படிலாம் நடந்தது. அப்படி இல்லை. அதை தான் திருவள்ளுவர் இப்போ என்ன சொல்கிறார்? ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்றார். பாருங்க, அடுத்த குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. சரி, ஒழுக்கமாக இருக்கிற அதுக்கு அதனால என்ன பலன்? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, சிறப்பை அடைவர். சரி, நம்ம ஒழுக்கமாக இருக்கிறோம், நம்மளுக்கு சிறப்பு கிடைக்குதா? கிடைக்காது. அது எப்படி? நம்மளுக்கு இந்த உலகம் இப்போ அதுக்கு ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு உண்டான மரியாதை நம்மளுக்கு காட்டாது. அதை பற்றி கவலை இல்லை. நம்ம ஒழுக்கமாக இருந்து இந்த உலகத்தில் வாழணும், அதுதான் சிறப்பு. நமக்கு கிடைக்கிது. ஹரிச்சந்திரனுக்கு நன்மை கிடைக்கணும்னு நினைச்சாரா? இல்லையே, துன்பம் தானே வந்தது. ஒழுக்கமாக இருந்தார், உண்மையை பேசினார், துன்பம்தான். இறுதியில தான் அவருக்கு புகழ் கிடைக்குது. அதே போல தான் நமக்கும் இறுதியிலன்னா என்ன? ஒரு மனிதன் ஒழுக்கமாக இருந்து அவன் இறந்து போகின்ற பொழுது மக்கள் என்ன சொல்லுவார்கள்? ஐயோ, ஒழுக்கமானவர், யாரையும் எதையும் சொல்ல மாட்டார், நல்லவர், பூமி நோகாதவர், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த புகழ் தான். அப்போ ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. இழுக்கம். அப்போ ஒழுக்கம் தவறுவதனால் என்ன துன்பம் அடைவாங்க. செய்தித்தாள்லாம் பார்க்குறோம், ஒரு தப்பு செய்கிறாங்க, அன்னைக்கே பிடிச்சிடுறாங்க. இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்தா பழி என்ன? அடையக்கூடாத பழியை அடைவர். அடுத்து பாருங்க, உலகத்தோடொட்ட ஒழுகல். அற்புதமான குறள். திருக்குறள்ல இது அருமையான குறள், இது அருமை. எப்படிதான் எந்த குறளை எடுத்தாலும் அது அற்புதமான குறள். இவர்கள் பிரித்து போட்டிருக்கிறார்கள், 3 குறள் போட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் 3 குறள் தான் சிறந்த குறளா? மீதி 7 குறள் சிறந்த குறள்? சிறந்த குறள் தான். இப்படி மனதில் படும்போது சரி இது 3 அப்படின்னு ஒரு எண்ணத்தில் போட்டிருக்காங்க. சரி, உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகம் இப்போ எப்படி போகுது, அப்படி போனாதான் நீ ஜெயிப்ப, உன்னை உலகம் மதிக்கும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? ஒரு திரைப்பட பாடல். இந்த மனிதன் போன பாதைன்னு காந்தியை காட்டுவாங்க. அப்போது என்ன ஆகும்? ஒழுக்கம்தான் சிறந்தது. உலகத்தோடு ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதான். அப்போ ஒழுக்கமானவங்க எப்படி போனாங்க? ஒரு எளிமையாக கிராமத்தில் சொல்லுவாங்க, தேய்ந்த வழியே போப்பா. எப்படி போ? தேய்ந்த வழின்னா ஏற்கனவே போனவங்க, நடந்து போனவங்க, அந்த பாதை தேஞ்சிருக்கும், அந்த வழியே நீ போ அப்படின்வாங்க. இதுதான். சரி, அடுத்தது பாருங்க, மெய் உணர்தல். மெய் உணர்தல். மெய் உணர்தல் என்றால் என்ன? உண்மையை உணர்தல், மெய் உணர்தல். சரி, எப்பொருள் எத்தன்மை தாயினும், இங்க பாருங்க, எப்பொருள் எத்தன்மை தாயினும், இது 4வது குறள் இவங்க கொடுத்துருக்கிறது புத்தகத்தில். ஆனால் உண்மையான இது வந்து 355வது குறள், 355. அப்போ 36வது மெய் உணர்தல் அதிகாரம் எத்தனாவதுல முடியும்? சுழியம் போட்டோம்னா 360 முடியும். இது 355. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு என்பதை எப்படி சொல்கிறாங்க பாருங்க. எந்த பொருள் எந்த இயல்பினதாக தோன்றினாலும் அந்த பொருளின் உண்மை தன்மை பொருளை காண்பது அறிவாகும்.
இப்போ எப்பொருள் எத்தன்மைத்தாயினும், எதுவாக இருந்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? ஒருத்தர் சொல்கிறாங்க, இப்படி வந்து ஒரு செய்தியை சொல்கிறாங்க, இப்படி இவ்வளோ விலை கம்மியாக இருக்குது, எங்கே விற்கிது, யார் விற்கிறாங்க, என்ன அந்த பொருள் எப்படி இருக்குது, விலை கம்மியாக இருக்குல்ல, அந்த பொருள் எப்படி இருக்குது, தரம் இல்லாமல் இருக்கும். அப்போது எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள், உண்மையானதை கண்டுபிடிக்கணும். 4 10 ரூபான்னு வாங்க, 4 பொருள் 10 ரூபா, 6 பொருள் 10 ரூபா. பழம் 6 பழமும் அழுகி போயிருக்கும், அழுகி போயிருக்கும், 10 ரூபா. 4 பழம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. சரி, அடுத்தது பாருங்க, காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். காமம்னா ஆசை. இது பல்வேறு இடத்துல வெவ்வேறு இந்த பால் உணர்வு சம்பந்தமான விஷயத்துக்கு போகும்போது அந்த இடத்துல வேறு. இப்போ இது பொதுவானது. காமம்னா ஆசை, ஆசை தானே எல்லாமே செய்யுது. வெகுளி, வெகுளினா மயக்கம், வெகுளினா கோபம், மயக்கம்னா அறியாமை, மயக்கம் அறிவு மயக்கம் அறியாமை. நம்ம ஒரு பொருளை வாங்கலான்னு போவோம், கடைக்கு போனோம்னு மூளை மாறிடும். அங்கே இருக்கிற சூழ்நிலை அதெல்லாம் நம்ம வாங்க வேண்டிய பொருளை விட்டுட்டு வேறு ஒரு பொருள் வாங்குவோம், முக்கியமான பொருளை விட்டுருவோம். இது மயக்கம், அதான் அறியாமை. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். இவை மூன்றன் மயக்கம் நாமம். ஆசை, சினம், அறியாமை என்ற மூன்றும் அழிந்தால் நாமம் அதனுடைய பெயர். நாமம்னா என்ன? பெயர். அந்த பெயர் கெட, கெட்டுப்போனா கெட கெடும் நோய். அந்த நோய் இந்த நோய் கெட்டுடுமா? காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட, இது அழிந்து போனால் அந்த நோய் போயிடும். அப்போ இது வேண்டான்றார். காமம், வெகுளி, மயக்கம் இது ஒரு நோயின்றார். இந்த நோய் கெட, நாமம் கெட வேண்டும். நாமம் கெட, கெட்டு போனால் அப்போ நம்மளுக்கு நல்லது நடக்கும். இது மூன்றும் வேண்டான்றார். காமம், வெகுளி, மயக்கம். அருமையான குறள்கள். இதை நம்ம TNPSC அந்த தேர்வுக்கு தான் படிக்கணும். அதுபோல் சிந்தனையே தேவையில்லை. திருக்குறள் படிக்கணும். இது திருக்குறள்.
அப்போது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல்னு சொல்லிடுறாரு திருவள்ளுவர். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், படித்த ஆகு. இது வந்து இப்போதைக்கு இந்த குறள்களை மனப்பாடம் செய்து அதனுடைய தெளிவான பொருளை தெரிந்து கொண்டால் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்கும்போது சுலபமாக எழுதலாம். நன்றி, வணக்கம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.